கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் 3 நிமிடத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே வசனத்தை கூட காண்பித்து கொடுக்க விரும்புகிறேன். அது யோவான் 7ஆம் அதிகாரம் 17வது வசனம். சரி, நம்ம எல்லாருக்கும் ஒரு குழப்பம் இருக்கு. என்ன குழப்பம் இருக்குன்னா, ஒரே வேதம் தான், அதுக்குள்ள ஏன் இவ்வளவு ஒரு பிரிவினையான சத்தியங்கள் வெளியில வருது? ஏன் இவ்வளவு வித்தியாசமான உபதேசங்கள்? ஒருத்தர் வேற மாதிரி பேசுறாரு, அதுக்கு கான்ட்ரடிக்டா இன்னொரு ஊழியர்காரர் பேசுறாரு. ஒரே ஆவியானவர் தான், ஒரே வேதம் தான், ஏன் இவ்வளவு வித்தியாசமான காரியங்கள் வெளியில வருதுன்னு நமக்கு எல்லாம் ஒரு கன்ஃபியூஷன். உடனே நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, பேசுறவங்க எல்லாம் அவங்கவுங்க இருதயத்துக்கு ஏற்றபடிதான்ப்பா பேசுறாங்க அப்படின்னு ஒரு காரியத்தை முன்னாடி வைப்போம். நான் உங்களுக்கு சொல்றேன், பேசுறவருடைய இருதயம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு கேட்கிறவருடைய இருதயம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன சாம் சொல்ற? உங்களுக்கு நான் சிம்பிளா சொல்றேனே. இயேசு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறார். பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும் போது அங்க அவரை சுற்றிலும் யூதர்கள், வேதப்பாரகர்கள், பரிசேயர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. இவங்க எல்லாம் வேதத்தை கரைத்து குடிச்ச ஆளுங்க. இப்ப இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இயேசு பிரசங்கத்தை பார்த்துட்டு இவர் சுயமா பேசுறாரு, இவர் இஷ்டப்படி பேசுறாரு அப்படின்லாம் சொல்றாங்க. உடனே இயேசு அதுக்கு ஒரு பியூட்டிஃபுல் ரிப்ளை தராரு. என்ன ரிப்ளை தராருன்னா, தேவனுடைய சித்தம் செய்ய மனது உள்ளவன் எவனோ அவன் என்னுடைய உபதேசத்தை குறித்து கரெக்டா டிசைன் பண்ண முடியும். இது தேவனிடத்திலிருந்து வருகிறதா இல்ல சுயமாய் பேசுகிறனா என்று அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றார். இங்க ஒரு நல்ல ஒரு ஹிண்டா ஆண்டவர் நம்மளுக்கு வச்சுட்டு போறார். என்ன அப்படின்னா, நீங்க சத்தியத்தை கேட்கும் பொழுதோ இல்லை இந்த வேதத்தை அப்ரோச் பண்ணும் பொழுதோ இல்லை உபதேசங்களை நீங்கள் கேட்கும் பொழுதோ ஒரு காரியம் கேட்கிறவர்களுடைய இருதயத்துல அடித்தளமா இருக்கணும். என்ன காரியம் அப்படின்னா, நான் தேவனுடைய சித்தத்தை செய்கிறதுக்காகத்தான் அந்த பூமியில வாழுகிறேன் அப்படிங்கிற அடித்தளம் உங்களுக்கு இல்லாத பட்சத்துல இந்த வேதத்தை உங்க இஷ்டப்படி புரட்டலாம். ஆனா நீங்க நான் தேவனுடைய சித்தம் செய்கிறதுக்காகத்தான் கர்த்தர் என்னை வச்சிருக்கிறார் அப்படிங்கிற இருதயம் உங்களுக்கு ஃபவுண்டேஷனா இருக்குன்னா, சத்திய ஆவியானவர் சீரான உபதேசத்துல சீரான வழியில உங்களை அழகா நடத்திட்டு போவார். ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, வாக்கு கடங்காத பெருமூச்சோடு உங்களுக்காக வேண்டுதல் செய்கிற ஆவியானவர் இருக்கிறாரே, அவர் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுகிறதற்காக அவர் வேண்டுதல் செய்யல, தேவனுடைய சித்தத்தின்படி பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறவர். அப்படின்னா நம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறதற்கு அவர் உதவி செய்கிறவர் அல்ல, நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றுகிறதுக்கு அவர் உதவி செய்கிறவர் அல்ல, தேவனுடைய சித்தத்தை நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற்றுகிறதுக்கு அவர் உதவி செய்கிறவர். ஸோ இன்னைக்கு இருக்கிற வேத புரட்டல்களுக்கும் மாறான சத்தியங்களுக்கும் காரணம் என்னன்னா, கேட்கிற நம்முடைய இருதயங்கள் அவருடைய சித்தத்தை செய்ய வேண்டும் அப்படிங்கிற இருதயம் இல்லாம நம்முடைய விருப்பங்கள், நம்மளுடைய இச்சை, நம்மளுடைய மேன்மை, நம்மளுடைய பெருமை, நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றுகிறதற்காகத்தான் பூமியில வாழுகிறோம் அப்படிங்கிற அந்த ஃபவுண்டேஷன் இருக்கிறதுனால தான் இந்த வேதத்தை இஷ்டப்படி நம்ம புரட்டுறோம். ஆனா இன்னைக்கு இந்த 2023 நான் தேவனுடைய சித்தம் செய்கிறது தான் என்னுடைய பிரதானமான காரியம் அப்படிங்கிறத நீங்க உணர்ந்தவர்களாய் இந்த வேதத்தை அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா, உபதேசங்களை கவனிச்சிங்கன்னா, ஒரு ஒரு பிரசங்கங்களை கவனிச்சிங்கன்னா, ஈஸியா நல்ல ஆவியானவர் உங்களுக்கு அந்த டிசன்மெண்ட்டை கொடுத்துருவார். இது சரி, இது தப்பு, இப்படித்தான் இந்த வேதத்தின் பகுதியை நம்ம அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு அழகா உங்களுக்கு குழந்தைக்கு சொல்லி கொடுக்கறது போல சொல்லி கொடுப்பார். நான் சிம்பிளா சொல்லி முடிக்கிறேன்.
பிரசங்கியாருடைய இருதயம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு கேட்கிறவர்களுடைய இருதயமும் ரொம்ப முக்கியம். அப்படி இருந்துச்சுன்னா நாம் ஒரு நாள் வழி விலகி போகிறதில்லை. இந்த செய்தியை கேட்டதற்கு நன்றி. உங்களுடைய 3 நிமிஷத்திற்கு நன்றி. இது ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. I'll see you another video. Until the love, the grace and the protection of God be with us. Amen. God bless you.